வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன் ஃபேஸ்புக்கில். ஸோ அதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பெருசாக ஒன்றும் வீடியோ கிடையாது. ஒரு பெண் எழுத்தாளர் வந்து பேசியிருக்காங்க. ரொம்ப அழகாக பேசியிருந்தாங்க. அவங்க பேசின விஷயம்தான் இங்கே வந்து ஒரு எனக்கு வந்து ஒரு முரண்பாடான ஒரு கருத்தை வந்து உருவாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, என்ன பேசினாங்க அப்படின்னா, அவங்க வந்து கல்வி அப்படிங்கிறது முதல்ல வந்து பிராமணர்களுக்கு தான் கிடைச்சிது. அவங்களுக்கு கிடைச்ச காலகட்டத்தில் நிறைய வந்து எழுத்தாளர்கள் வந்து தொண்ணூறு சதவீதம் எழுத்தாளர்கள் பிராமணர்களாகத்தான் இருந்தாங்க. அவங்க எழுதும் பொழுது எப்படி எழுதுனாங்கன்னா, பெண்கள் வந்து வீட்டு வேலை செய்கிற மாதிரியும், வீட்டுக்கு கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரியும், கலாச்சாரத்தோட வந்து ஒன்றி வந்து போகிற மாதிரியும் அப்படி தான் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அது வந்து ஒரு அடிமைத்தனமாக தான் அவங்களுடைய எழுத்துக்கள் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய பேச்சோடைய உள்கருத்து என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் பிராமண எழுத்தாளர்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. பெண்கள்லையும் சரி ஆண்கள்லையும் சரி முதல்ல வந்து கல்வி பெற்றவர்கள் பிராமணர்களாக தான் இருந்தாங்க. அவங்க நிறைய எழுத்துக்கள் வந்து எழுதுனாங்க. அது எல்லாமே வந்து பெண்களை அடிமைப்படுத்துகிற மாதிரியும் மனிதர்களை அடிமைப்படுத்துகிற மாதிரியும் தான் இருந்ததே தவிர எதுவுமே வந்து புரட்சிகரமாக இல்லை. நாங்கள்லாம் படித்து வந்ததுக்கப்புறம், நாங்களாம் எழுத ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நிறைய வந்து நாங்கள் புரட்சிகரமாக நாங்கள் எழுத ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உரை இருந்தது. அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம். எனக்கு என்ன முரண்பாடு அப்படின்னா, இப்போது ஒரு எழுத்தாளர் வந்து ஒரு ஒரு கதையே எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க கதையை பற்றி பேசினாங்க, நிறைய கதையை எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க காலகட்டத்தில் என்ன மாதிரியான கலாச்சாரம், பண்பாடு, என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருக்கோ அதை தான் அவங்களால எழுத முடியும். இவங்க பேசுகிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இருந்த எழுத்தாளர்களை பற்றி பேசுகிறாங்க. எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த காலகட்டங்களில் இவங்க பேசுகிறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இருந்த விஷயமும் இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபத்தஞ்சு வருஷம் கடந்து இப்போ இருக்கிற நிலைமையும் வந்து ஒன்றா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இப்போ வந்து பெண்கள் வந்து அடிமையாக இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டால் ஆப்வியஸ்லி வந்து வெளிப்பட வெளி வெளி தோற்றத்தில் வந்து நம்ம இல்லை அப்படின்னு சொல்லிக்கலாம். வெளி தோற்றத்தில் இல்லைன்னு சொல்லிக்கலாம். உண்மையாக வந்து அப்படி இருக்கிறாங்களா அப்படின்னா வந்துட்டு பெரும்பாலான பெண்கள் வந்து வேற வழியே இல்லாமல் தான் வந்து ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க பெரும்பாலான பெண்கள். அது வந்து நம்ம வந்து இந்த கேஸ்ட்டு தான் இப்படி இருக்குது, அந்த கேஸ்ட்டு தான் இப்படி இருக்குது நம்ம சொல்லவே முடியாது. பொத்தாம் பொதுவாக வந்து பெண்கள் அப்படின்னாலே வந்துட்டு நிறைய விஷயங்களை விட்டு கொடுக்க தான் வேண்டியிருக்கு இன்னைய காலகட்டத்துலையும். அதுலேயும் அடம் பிடிச்சி எனக்கு இது வேணும், இந்த படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, கனா படத்தில் சொல்கிற மாதிரி, எனக்கு வந்து உனக்கு வந்து ஒரு விஷயம் வேணும்னா ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, அதை அடம் பிடிக்க தெரியணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அது வந்து நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு டயலாக் தான். அந்த வசனம் வந்து நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு வசனம் தான். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கூட நிறைய பெண்களுக்கு வந்து ஆசைப்பட தெரியுது, கனவு காண தெரியுது, ஆனால் அதை அடம்பிடிச்சு எப்படி அடையிறது அப்படிங்கிறது தெரியறதே இல்லை. ஏன்னா வந்து இன்றைக்கும் கூட நிறைய பேருக்கு வந்து முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடியது திருமணம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி தான். திருமணம், அதை சார்ந்த விஷயங்கள், அப்புறம் வந்து குழந்தை பிறப்பு இருக்கும். அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தையை சார்ந்து தான் அந்த பெண் வந்து ஒரு ஒரு நகர்வும் கொண்டு செல்ல வேண்டுமே தவிர அதை விட்டு தனித்தோ இண்டிபெண்ட்டாக அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் வந்து பெண்கள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ நாலேஜபிளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தைன்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் அதை சார்ந்து தான் பெண்கள் போக வேண்டியது இருக்குது. ஆண்களுக்கு வந்து அந்த மாதிரி நிலைமை கிடையாது. ஏன்னா வந்துட்டு அவங்க வேலைக்கு போயிட்டு தான் இருப்பாங்க, குழந்தை பிறந்தது போதும் போய் போயிட்டு தான் இருப்பாங்க, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் போய்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ குழந்தைய கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறதுனா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் என்ன வரும்னா, அந்த தாய் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண் வந்து வேலையை விட்டுட்டு நீ குழந்தைய பாரு அப்படிங்கிறது தான் முதல் பேச்சாக வரும். இன்றைய காலகட்டத்துலேயும் அப்படி தான் வருது. ஸோ வேறு வழியே கிடையாது, இவங்களுக்கு ஆப்ஷனே இல்லைங்கிறப்போ நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பெண்கள் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா வேலையை விட்டுட்டு குழந்தைய பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட அவங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்பை வந்து க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். அந்த அந்த பக்கமே இனிமேல் போக முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேருக்கு ஆகிடுது. அதுக்கப்புறம் வேறு மாதிரி வேறு ப்ரொஃபஷன் வீட்டிலேருந்தே பண்ணுற மாதிரி வேலை அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் ஆரம்பித்து இப்போ பண்ணுறாங்க. ஆன்லைன்லாம் நிறைய பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுற லேடிஸ்லாம் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவர்கள் ஆசைப்பட்டதை அடைந்தார்களா, அவர்களுடைய கனவு லட்சியத்தை அடைந்தார்களா அப்படின்னு கேட்டால் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பெண்கள் அடையலை அப்படின்னு தான் சொல்லணும் இன்னைய காலகட்டத்துலேயுமே கூட. ஸோ நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப ரேர் தான். நான் வேலையை விட மாட்டேன்னு அடமெண்ட்டாக இருந்து நான் குழந்தையும் வளர்த்துக்கிறேன், நான் வேலைக்கும் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவாலாக இருந்து அந்த காலகட்டங்களை கடந்து வர்றவர்கள் ரொம்ப சிலர் தான் வந்து அந்த மாதிரி கடந்து வர்றாங்க. அப்படி கடந்து வர்றவங்களுக்கு அவங்களுடைய கனவுகள் வந்து இந்த வேலை தான் அவங்களுடைய கனவு அப்படின்னா அது ஓரளவுக்கு தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற நினைப்பு வந்து வந்திருக்கு. இப்போ இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவுக்கு நம்ம வந்து வேலை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும், நம்ம சம்பாதிக்கணும், ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ பெண்களிடத்துல பெரும்பாலும் பரவ ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பாசிட்டிவான ஒரு விஷயம்தான். ஏன்னா வந்துட்டு போன தலைமுறை வரைக்குமே வந்துட்டு நம்ம பார்த்தோன்னா வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் கூட ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. ஃபினான்ஷியலி அவங்க டிபெண்ட்டாக தான் இருப்பாங்க. ஃபினான்ஷியலி மட்டும் இல்லை, எல்லா வேலையிலையுமே வந்து அவங்க டிபெண்ட்டாக தான் இருந்திருக்காங்க போன தலைமுறை வரைக்கும். இந்த தலைமுறையில் இதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிற பெண்களை வந்து ஆரம்பத்திலே கண்டிஷன்லாம் போட்டு தான் கல்யாணம் பண்ணுறாங்க. இப்போல்லாம் வந்து யாருமே வந்து இப்போ பெற்றவங்க பார்த்து வச்சாங்களா மாப்பிள்ளை, நான் வந்து ஓகே சொன்னேன், நான் கல்யாணம் பண்ணேன், அப்படி போனேன் அப்படின்லாம் யாருமே கிடையாது. கல்யாணம் ரெடி பண்ணிங்க, அது வந்து காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, பெரியவங்க பார்த்து வச்ச திருமணமாக இருந்தாலும் சரி, பெண்கள் கண்டிஷன் போட்டு தான் கல்யாணம் பண்ணுறாங்க. நான் இப்படி தான் இருப்பேன் கல்யாணத்துக்கு அப்புறம், இப்படி இப்படி தான் இருப்பேன், உன்னால் வந்து மேனேஜ் பண்ண முடியும்னா என்னை கல்யாணம் பண்ணு, இல்லைன்னா வேறு பொண்ணு பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி டேரெக்டாகவே பேசிடுறாங்க. அது நல்ல விஷயம் தான், நான் வந்து அதை தவறுனே சொல்ல மாட்டேன். ஏன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாளைக்கு வந்து அவங்க எக்ஸ்பெக்டேஷன் நிறைய வச்சுக்கிட்டு இவங்களுடைய கனவுகள் வேறு மாதிரி இருந்து ரெண்டும் ஒத்து வராமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டிக்கிட்டு நிற்கிறத விட ஆரம்பிக்கும் பொழுதே நான் இப்படி தான் இதுதான் நினச்சிருக்கேன், இப்படி தான் இருப்பேன், இது இது பண்ண போகிறேன், இதுக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கோ, ரெண்டு தரப்புல இருந்துமே பேசிக்கிறாங்க. அது வந்து ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி அப்படின்னு நான் சொல்வேன். ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இருந்துக்கிட்டு இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் எழுத்தாளர்கள் எழுதின அந்த கதைகளெல்லாம் வந்துட்டு குறை சொல்கிறது எந்த விதத்தில் ஒரு நியாயமாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இருந்த நிலைமை அப்படிங்கிறது வேற. இப்போ நான்லாம் வந்து என்னுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு வந்து கல்யாணம் ஆன ஒரு அக்கா வந்து சுடிதார் போட்டு வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு எல்லாரும் வந்து வியந்து பார்க்குற ஒரு இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். நான் யூகேஜி எல்கேஜி படிக்கும் போதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு அக்கா வந்து பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் சுடிதார் போட்டுட்டு வந்தாங்க அப்படிங்கிறதையே வந்துட்டு ஊர் ஃபுல்லாக வேடிக்கை பார்த்தாங்க. இவன் கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த பொண்ணு வந்து சுடிதார் போட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாரு. அது வந்து என்ன சொல்கிறது, அது வந்து அப்போ பழக்கப்படலை. இப்போ வந்து பாருங்களேன், கல்யாணம் ஆன பொண்ணுங்க வந்து என்ன ட்ரெஸ்ஸு வேணால் பண்ணிக்கலாம், ட்ரெஸ்ஸு விஷயத்தில் தட்டு இது எந்த கட்டுப்பாடும் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துச்சு. ரொம்ப மோசமாக ட்ரெஸ் பண்ணுறாங்கன்னா சொல்ல மாட்டேன், கம்ஃபர்டபிலிட்டி அப்படிங்கிறது வந்து வந்துச்சு. ட்ரெஸ் எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது, நான் இதுதான் போட்டுக்கிறேன் அப்படின்னு பெண்களும் தைரியமாக சொல்கிறாங்க, அதை வீட்டில் இருக்கிறவங்க ஏற்றுக்கிறாங்க. அந்த மாதிரி காலகட்டம் இப்போ வந்துச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அப்படி கிடையாது. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா, நான் சொல்கிறது நான் யூகேஜி எல்கேஜி படிக்கும்போதுன்னா இப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொள்ளாயிரத்து சம்திங் அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்களை நான் சொல்கிறது. அப்போவே வந்து ஒரு பெண் கல்யாணத்துக்கு அப்புறமா சுடிதார் போடுறத வந்துட்டு இப்போ ஒரு பெரிய விஷயமா பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லாம் வந்துட்டு எவ்வளோ பெரிய கட்டுப்பாடுகள்லாம் இருந்திருக்கும். என்னதான் வந்து அவங்க வெளியில் வந்து படித்து பட்டம் பெற்று அதுக்கப்புறம் எழுத்தாளர்களாக வந்து அவங்க வந்து கதைகளை எழுதினாலும் கூட அப்போ இருக்கிற கலாச்சாரத்தை சார்ந்து தானே அவங்க எழுதுவாங்க. அதை நீங்கள் கொண்டு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பேசுகிறது வந்து ரொம்ப அப்பட்டமாக இருக்குது. அந்த வந்து அந்த வார்த்தை கேட்கும்போதே எனக்கு எதுக்காக நீங்கள் பிராமன் பிராமண பிராமண பெண்கள் பிராமண எழுத்தாளர்கள் பிராமின் பிராமின் அவங்களையே பிடிச்சி தொங்குறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. நிறைய பேர் இதை தான் வந்து பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு எனக்கு வந்து புரியல. பழைய காலத்தில் வந்து எல்லாரும் தான் அடிமையாக இருந்தோம். ஆங்கிலேயர்கள் வந்து நம்மளை ஆட்சி பண்ணப்போ எல்லாருமே அடிமைகள் தான். இந்தியர்கள் அத்தனை பேரும் அடிமையாக தான் இருந்தோம். வாயால் சொல்ல முடியாத அளவுக்கு கொடுமைகளை அனுபவித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
அதெல்லாம் நான் மறுக்கலை. இப்போ காலம் மாறிடுச்சு. இப்போ வந்து என்னன்னா நீங்கள் ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடி போய் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே தவிர, நம்ம வந்து கியரை மாற்றி போட்டு முன்னாடி முன்னேறி போகணும் அப்படிங்கிறத ஏன் வந்து நீங்கள் யோசிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இதை நம்பி நிறைய இளைஞர்கள் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, இதுதான் வந்து உண்மை போல், இதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் போல் நிறைய பேர் தெரியாமல் இந்த மாதிரி சிந்தனைகளில் போய் விழுந்துடுறாங்க. அவங்க வந்து கடைசி வரைக்கும் வெளியில் வரதே கிடையாது. ஒன்று ரெண்டு பேர் பேச்சு ஜாலத்தால் கொஞ்சம் தலைவர்களாக வந்து ஒன்று ரெண்டு பேர் வெளியில் தெரியுறாங்க. இந்த கருத்து இருக்கிறவங்க அத்தனை பேரும் வெளியில் தெரியறது கிடையாது. தேவையில்லாமல் ஏதோ ஒரு இதில் போய் சிக்கிக்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு இளைஞர்களுக்கு வழிகாட்டுற மாதிரி ஒரு நல்ல வார்த்தையாக சொல்லி, இப்போ போய் யாரும் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல எழுதின கதைகளை இப்போ யாரும் படிக்க போகிறது கிடையாது. படிக்கிறது, ரீட் பண்ணுறது அப்படிங்கிற பழக்கமே இப்போ வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. இவங்க போய் அப்போ வந்து அந்த பிராமணர்கள்லாம் எழுதின கதையெல்லாம் இப்போ இருக்கிறவங்க படிக்க போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. எவ்வளவோ முன்னேற்றம் வந்துடுச்சுங்க. இதில் கதைகள்லாம் வந்துட்டு நாங்கள் படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதை வந்து அனிமேஷன் பண்ணி அதுக்கு வாய்ஸ் கொடுத்து கதைகள் நாவல்களெல்லாம் வந்துட்டு அதில் கொண்டு வந்து இப்போ வந்து வச்சுட்டாங்க. எல்லாமே ஸ்மார்ட் ஃபோன்லேயே நம்ம வந்து பார்த்துக்கிற மாதிரி, அதுலேயே வந்து அனிமேஷனோடு நம்ம வந்து பார்த்துக்கிற மாதிரி எல்லாம் வந்துடுச்சு. ஸோ பழைய நாவல்களெல்லாம் யாரும் போய் படிப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அவ்வளோ வந்து இனிமே வாய்ப்பு கிடையாது, கம்மி தான். ஏன்னா வந்து நம்ம உலகம் வந்து ஃபாஸ்ட்டாக முன்னோக்கி போய்கிட்டே இருக்குது. நீங்கள் பின்னோக்கி இழுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்து சரியான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் பெரும்பாலான எழுத்தாளர்கள் பிராமணர்களாக தான் இருந்தாங்களாம். அவங்க எழுதுனது எல்லாமே வந்து பெண்களை அடிமைப்படுத்துகிற மாதிரியே எழுதுனாங்களாம். அதுக்கப்புறம் வந்து இவங்கெல்லாம் படித்து வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து தெளிஞ்சு தெளிவாக எழுதுறாங்களாம். அதாவது அந்த காலகட்டத்தில் பெண்கள் எப்படி இருந்தாங்களோ அதை சார்ந்து தான் அவங்க க கதைகளை எழுதியிருப்பாங்க. உங்கள் காலகட்டத்தில் பெண்கள் எப்படி இருக்காங்களோ அதை சார்ந்து தான் நீங்கள் கதைகளை எழுதியிருப்பீங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்க தான் செய்யும். நம்ம கண் கூட பார்க்குறோம் இல்லையா? நம்ம சினிமாவே எடுத்துக்கோங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டு காலத்துலலாம் எப்படி வந்து நமக்கு சினிமாக்கள் இருந்தது இல்லையா? எவ்வளோ வந்து நம்ம நம்ம நடிகர் திலகம் அவர்கள் படத்துக்கும் எம்ஜிஆர் அவர்கள் படத்துக்கும் அவங்களுடைய காலகட்டத்திற்கு முன்னாடியும் நம்மளுக்கு வந்து திரைப்படங்கள் வந்திருக்கு தமிழில். அந்த படங்களெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்போ இருந்த கலாச்சாரம் என்ன, அப்போ இருந்த பண்பாடு என்ன அப்படிங்கிறது தெரியும். பெண்கள் வந்து படிக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து அரசர்கள் காலத்திலே பெண் புலவர்கள்லாம் நிறைய பேர் இருந்திருக்காங்க. நம்ம படிச்சிருக்கோம், நம்மளுக்கு தெரியும். தெரிஞ்சால் கூட இடைப்பட்ட காலத்தில் கொஞ்சம் அடிமைத்தனம் அப்படிங்கிறது அதிகமாயிடுச்சு. அது நம்ம கொடுத்த இடம் தான், நம்ம வந்து பண்ணிக்கிற விஷயம். நம்ம என்ன என்ன பண்ணுவோம், ஒரு வெள்ளைக்காரன் வந்தானா அவனை வந்து தொர தொரன்னு தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுவோம். அவன் துறைன்னா நம்மளாம் என்ன வெறும் தரையா? இது என்னங்க இது? நம்ம த நம்ம முன்னோர்கள் பண்ண தப்பு தாங்க அது. அவங்க வந்துட்டு வந்து வெளிநாடுலேருந்து ஒருத்தவங்க வந்தாங்க, வெள்ளை வெள்ளையன்னு இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடி இருக்கக்கூடாது. அப்படி ஆடினதோட விளைவு தான் வந்து நம்ம இருநூறு ஆண்டு காலம் அடிமைப்பட்டு கிடந்தோம். நிறைய விஷயங்களை வந்து இழந்துட்டோம். நிறைய வந்து என்ன சொல்கிறது, அடிமைத்தனத்துலேயும் வந்து கொடூரமான அடிமைத்தனங்களெல்லாம் நிறைய பேர் அனுபவிச்சுட்டாங்க. அதுவும் அடிமைகளாக இருந்த வரைக்கும் எந்த தண்டனையும் அவங்க கொடுக்கப்படலை. ஒன்ஸ் வந்து நம்ம விடுதலை அடைஞ்சிடணும் அப்படின்னு முனைப்போடு அவங்க நின்னப்போ அவங்களுக்கு நிறைய தண்டனைகள் கொடுக்கப்பட்டுச்சு. அதுவும் வெள்ளைக்காரங்களை வந்து சொல்லவே வேணாம், அவங்க புத்தி வந்து என்ன எப்படி எல்லாமோ போகும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு நம்ம வாயால் சொல்ல முடியாது, என்னென்ன கொடுமைகள்லாம் அவங்க பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம வாயால் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கொடுமைகள் வந்து நிறைய நடந்திருக்கு. எல்லா ஜாதியை சேர்ந்தவர்களும் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்கள் சொல்கிறீங்களே பிராமணர்கள் வந்து எல்லாரையும் அடிமைப்படுத்துகிற மாதிரி எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, விடுதலை போராட்டத்தில் எத்தனை பிராமணர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க அப்படிங்கிறதையும் எடுத்து பாருங்க. அதில் எத்தனை கொடுமைகளை அவங்க அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் எடுத்து பாருங்க. நிறைய வரலாறு இருக்குது. அதுக்காக வந்துட்டு அவங்கள வந்து ஒரேடியாக ஒதுக்கி வச்சிட முடியாது. படிப்பு அப்படிங்கிற விஷயத்துல முதல்ல வெளியில வந்தது அவங்க தான் அப்படின்னா அதை நானும் ஒத்துக்குவேன். ஓகே, வெளியில வந்தாங்க, நிறைய படித்தாங்க. அவங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல கட்டுப்பாடுகள் இல்லாமல் இருந்தது. இப்போ என் வீட்டில் வந்து ஒரு பெண் குழந்தை இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நான் வெளியில படிக்க அனுப்புகிறேன் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்திலலாம் வந்துட்டு ரொம்ப பெரிய தவறான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. பெண் குழந்தைகள் வயதுக்கு வந்ததுக்கு அப்புறமா வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருந்தது. இந்த கட்டுப்பாடை உடைத்து வெளியில தங்களுடைய வீட்டு பெண் பெண் பிள்ளைகளை படிக்க அனுப்புனவர்கள் பிராமணர்கள் தான். அதுல எந்த மா மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அவங்க போய் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்கள ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வந்துட்டு வெளியில வர ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா நம்ம இப்போ எந்த நிலைமையில இருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியும். எல்லாரையும் படிக்க வச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் இப்போ எல்லா பேரண்ட்ஸ் மனசுலையும் இருக்குது. எல்லா குழந்தைகளையும் படிக்க வச்சிடணும், அவங்க எதிர்காலம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து விரும்புகிறாங்க. ஆனால் எதை படிக்கிறோம், எப்படி வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்துட்டு நம்ம படிக்கிறது ஒரு விஷயமா இருக்குது, வேலை பார்க்குறது ஒரு விஷயமா இருக்குது, நம்மளுடைய கனவு அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்குது. ஸோ இப்போது இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் ஓரளவுக்கு குழந்தைங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க வழியில் அவங்க படிக்கட்டும், எதாக இருந்தாலும் பரவாயில்ல படிக்கட்டும், என்ன படித்தாலும் அவனால் பொழைச்சிக்க முடியும், அவங்களால பொழைச்சிக்க முடியும், அந்த பொண்ணு பொழைச்சிப்பா, என்ன படித்தாலும் பொழைச்சிப்பா, அவளுக்கு டேலண்ட் இருக்குது அப்படிங்கிறத பெற்றவங்க இப்போ நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. போன தலைமுறை வரைக்கும் நீ இதை படி, இதுதான் நல்லது, இது படி, இதுதான் வந்து பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு கைட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த தலைமுறை பேரண்ட்ஸ் வந்து என்ன செய்கிறாங்க, நீ என்ன ஆக விரும்புகிற, இது ஆக விரும்புறியா, ஓகே, உனக்கு இதுக்கு வந்து இதை சார்ந்து இந்த படிப்புகள்லாம் படிச்சேன்னா நீ நினைக்கிற மாதிரி இந்த வேலைக்கு உன்னால் போக முடியும், இந்த மாதிரி உன்னால் வாழ முடியும் அப்படிங்கிறத கைட் பண்ணுறது இப்போ வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீ டாக்டராக தான் ஆகணும், நீ இன்ஜினியராக தான் ஆகணும், நீ கலெக்டராக தான் ஆகணும் அப்படின்னு முக்கியமாக சொல்லப்பட்டது இதுதான். அதிகமாக பேரண்ட்ஸ் சைட்லேருந்து ஒரு குழந்தைய படிக்க அனுப்புகிறோம் அப்படின்னா நீ டாக்டர் ஆயிடணும், கலெக்டர் ஆயிடணும், இன்ஜினியர் ஆயிடணும், இது மூணு தான். மற்ற எந்த படிப்புமே வந்துட்டு குழந்தைகளுக்கு சொல்லப்படுவதில்லை. ஆனால் இப்போது குழந்தைங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கேற்ற படிப்பை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்குது. அது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஏன்னா வந்துட்டு எல்லாருமே இன்ஜினியரிங் காலேஜில் போய் சேர்ந்த தலைமுறையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? போன போன தலைமுறை ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சரி, ஏன் இப்போ கூட சரி, காலேஜ் முடிச்சாச்சா ஏதாவது ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் தள்ளி விட்டுறணும், அவ்வளோதான். அது வந்து ஒரு பெரிய விஷயமா தான் இருக்குது. மெடிக்கல் அப்படிங்கிறது நிறைய பேர் விரும்புறது கிடையாது. விரும்புறது கிடையாதுன்னு என்ன, மெடிக்கல் தான் வந்து காமனாக எல்லாரும் படிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. காமனாக எல்லாரும் படிக்கிறது இன்ஜினியரிங். இன்ஜினியரிங் படித்தோமா ஒரு கம்பெனியில் போய் செட்டில் ஆனோமா அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த தலைமுறை அதை வந்து மாற்றி எழுதுறாங்க. இன்ஜினியரிங் எனக்கு தேவையில்லை அப்படின்றாங்க. ஒரு டென்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன், என்னம்மா படிக்க போகிறேன் என்ன ஏதுன்னு கேட்கும் பொழுது அவங்க சொன்ன விஷயம், நான் டாக்டர் ஆக மாட்டேன், இன்ஜினியர் ஆக மாட்டேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்க சொன்ன விஷயம் அதுதான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன டாக்டர் ஆக மாட்டேன் இன்ஜினியர் ஆக மாட்டேன்னு ஒரு டென்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து ஓரளவுக்கு நல்லா அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க, இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த அவங்க அவங்க சொன்ன அந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன் டாக்டர் ஆக மாட்டேன் இன்ஜினியர் ஆக மாட்டேன், எனக்கு வந்து இதுதான் பிடிச்சிருக்கு, நான் இதை தான் படிப்பேன், இது சார்ந்த படிப்பை தான் படிப்பேன்னு ஒரு கலை சார்ந்த ஒரு படிப்பை வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கு டிகிரியெல்லாம் இருக்குது, அதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து அதுக்கு டீச்சர்ஸும் இருக்கிறாங்க. படிச்சுட்டு நாளைக்கு அவங்க அந்த அந்த துறையில் டீச்சர் ஆகுறதுக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மாதிரி அவங்க வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொன்னதை வந்து பார்க்கும் பொழுது இன்றைய ஸ்டூடெண்ட் வந்து இப்படி இருக்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஸோ ரொம்ப நல்ல விஷயம்தான். அவங்க சொன்ன வார்த்தை இன்னும் எனக்கு அப்படி, நான் டாக்டர் ஆக மாட்டேன் இன்ஜினியர் ஆக மாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து மேக்ஸ் வந்து அவ்வளோ நல்லா வராது, டென்த்து வந்து பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு படிச்சுட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்துட்டு லெவன்த்துலேருந்து நான் மேக்ஸ் படிக்க மாட்டேன், மேக்ஸ் சார்ந்த எந்த விஷயமும் எனக்கு தேவையில்லை, ஏன்னா எனக்கு வராத ஒரு படிப்பை நான் படிக்க மாட்டேன், எனக்கு என்ன வருதோ அதை தான் நான் படிப்பேன் அப்படிங்கிற தெளிவு இப்போ இருக்கிற மாணவர்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. அதுக்கு இப்போ இருக்கிற பேரண்ட்ஸுமே அதிகமாக சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப நல்ல மாறுதல் தான் இது. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கிற காலகட்டத்தில் திரும்பவும் வந்து அந்த காலத்தில் அப்படி செஞ்சாங்க, அந்த காலத்தில் அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க, அந்த காலத்தில் அந்த காலத்தில் தயவு செஞ்சு பேசாதீங்க. அதுவும் பொறுப்பான ஒரு எழுத்தாளர், எழுத்தாளர் அப்படிங்கிறது வந்து ஒரு சமுதாயத்தையே மாற்றக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிற ஒரு பதவி. அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் இன்னும் வந்து ஆதி காலத்தில் நடந்ததையே தான் திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருப்பேன் அப்படின்னா எதிர்காலத்தை நோக்கி முன்னேற நம்ம குழந்தைகளுக்கு யார் வழிகாட்டுவாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் யோசித்து பேசுங்க. அந்த எழுத்தாளருடைய கருத்தை வந்து என்னால் முற்றிலுமாக ஏற்றுக்க முடியல. அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எழுத்தாளர்கள் எழுதுவாங்க அப்படிங்கிற ஒரு பேசிக் நாலேஜே இல்லாமல் இவங்க எப்படி இவ்வளோ பெரிய விஷயம் மேடையில் வந்து பேசுகிறாங்க, இவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக புரியல. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய தலைமுறைகளுக்கு எதிர்காலத்தை நோக்கி செல்வதற்கு வழிகாட்டுவோம். அண்ட் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு சமயம் சார்ந்தோ ஒரு கேஸ்ட்டு சார்ந்தோ ஒரு இனம் சார்ந்தோ நம்ம வந்து இவங்க அப்படி இருந்தாங்க, இவங்க இப்படி இருந்தாங்க, அவங்க நம்மளை அடிமைப்படுத்த பார்த்தாங்க அப்படிங்கிற பேச்செல்லாம் இனிமேல் வேணாம். இப்போ யாரும் யாரையும் அடிமைப்படுத்தலை. திரும்ப திரும்ப நீங்கள் ஞாபகப்படுத்துனீங்க அப்படின்னா ரெண்டு தரப்புலையுமே அந்த விஷயங்கள் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒற்றுமை அப்படிங்கிறது வரவே வராது. அது வரக்கூடாதுன்னு தான் நிறைய பேர் பேசுகிறாங்க. ஆனால் அது வந்து இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் சரி, வெளியில் வந்து ப்ரைவேட்டு கம்பெனிக்கெலாம் போகிறவங்களாம் யாருமே நீங்கள் என்ன கேஸ்ட்டுலாம் கேட்டுட்டு பழகுறது கிடையாது. அவங்க பாட்டு பழகுறாங்க, நல்லபடியாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க, போயிட்டா போய் போகிறாங்க வராங்க, அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்துட்டு இவங்க வந்து என்னென்னா நம்மளை அடிமையாக வச்சுருந்தாங்கன்னு பேசுகிறாங்க. யாராவது பேசுகிறாங்கன்னாலே பிரிவினைவாதத்தை தூண்டுறாங்கன்னு அர்த்தம். தயவு செஞ்சு அந்த மாதிரி ஆட்களோட பேச்செல்லாம் கேட்காதீங்க. ஸோ என்ன மாதிரி ஆட்களோட பேச்சை நல்லா கேளுங்க, ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக ஏதாவது கமெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிட்டு போகிறங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளோட இந்த வெற்றி பேஜ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஓகேவா? அடுத்த விரைவில் சந்திக்கிறேன். பாப்பா பாய்.